ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், என்னுடைய ரோஜா செடி எந்த அளவுக்கு பூத்திருக்கு அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. பாருங்கள், இந்த ஒரு கொத்தில் எவ்வளோ பூக்கள்னு. இவ்வளோ பூ பூக்குன்னா ஒவ்வொரு இந்த இந்த மாதிரி உரம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன், பெரிய வீடியோவில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக அதே மாதிரிக்கே ரோஜா பூ ரொம்ப பிடிச்சவங்க அந்த வீடியோ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா எப்படி உரம் கொடுக்கணும் என்னங்கிறத அந்த மாதிரி உரம் கொடுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது. அது பாட்டுக்கு செடி புள்ளி சின்னோண்டு செடி தான், ஆனால் பொழுதன்னைக்கு கொஞ்சம் பூக்கள் இல்லைங்க, அவ்வளோ பூக்கள் கொலை கொலையாக கொத்து கொத்தாக பூத்துருக்குன்னா எங்கள் ரோஜா செடி. இதுக்கெல்லாம் இந்த மாதிரிக்கு உரங்கள் நான் என்ன போட்டிருக்கேனோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுத்து பாருங்கள். பெரிய லெவலில் பூக்குங்க, சொல்ல முடியாத அளவுக்கு பூக்கும். இங்கே பாருங்க, ஒரே செடியில் எத்தனை பூ பூத்துருக்குத்த, செடி தாங்க முடியாது அந்தளவுக்கு. நம்ம இன்னும் இதாக வச்ச மாதிரியே இருக்கும். இது செட்டிங் பண்ணீங்களா என்னங்கிற மாதிரி கேட்குற மாதிரி இருக்குங்க. இந்த மணிக்கெல்லாம் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது மொட்டுக்கள். ஒவ்வொரு கொத்துலேயும் 50 பொட்டு 60 மொட்டு தாங்க வைக்கிது. பார்க்கவே ரொம்ப எனக்கே பார்த்து ரொம்ப இந்த அளவுக்குமா பூக்குமா இந்த உரம் கொடுத்தா அப்படின்னு நினச்சி தான் நானும் தெளித்தேன். அந்த மாதிரி உரங்களை தெளித்தேன். பூத்து குலுங்கிட்டுங்க. இங்கே பாருங்கள், அதே மாதிரிக்கே நீங்களும் போடுங்க, இந்த மாதிரிக்கே பூக்குங்க. இங்கே பாருங்கள், கொத்து கொத்தா கொலை கொலையாக. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.